வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் சரிவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இன்று தங்கத்தின் விலை வரலாற்று உச்சத்தை தொட்டுள்ளது. இந்த வரலாற்று உச்சத்தின் காரணமாக மேலும் வரலாறு காணாத அளவுக்கு சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாகியுள்ளது. இதை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக இந்திய பங்குச்சந்தை அமைந்துள்ளது. இந்திய பங்குச்சந்தை கடும் சரிவில் காணப்படுவது முதலீட்டாளர்கள் ஒரு வாய்ப்பாக பார்க்கின்ற இதே நிலைமையில் அமெரிக்க பங்குச்சந்தையும் இன்று 200 புள்ளிகளுக்கு மேல் சரிந்து காணப்படுகிறது. இதையும் மக்கள் ஒரு வாய்ப்பாக பார்ப்பதால் நமக்கு இப்போது தங்கத்தில் முதலீடு செய்வதை பங்குச்சந்தையில் அதிகமாக முதலீடு செய்கின்றன. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக உருவாகியுள்ளது. இந்த வாய்ப்புகள் சூழலை பற்றி எல்லாம் உங்கள் வீட்டிலிருந்து தெரிந்து கொள்ள ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை ஒரு கிராம் 101 ரூபாயாக காணப்படுகிறது. ஒரு கிலோ கட்டி வெள்ளியின் விலை நமக்கு 1,01,000 ரூபாயாக விலை மாற்றமின்றி காணப்படுகிறது. மேலும் வெள்ளியின் விலையில் இந்த வாரத்தில் சரிவு என்று பார்த்தால் 2000-இலிருந்து 6500 வரை சரிவதற்கான வாய்ப்புகள் 88% உள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இதே வேளையில் நாம் அடுத்து 24 தங்கத்தின் விலையை பார்ப்போம். ஒரு கிராம் 7756 என்கிற புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். 8 கிராமின் விலை மீண்டும் வரலாற்று உச்சமாக 62,048 புள்ளிகளில் காணப்படுகிறது. இதுவும் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் 62,000 காணப்படுவது மேலும் நமக்கு 2100-இலிருந்து அதிகபட்சமாக 4070 வரை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இதே வேளையில் 22 தங்கத்தின் விலை நிலவரத்தை பார்ப்போம். ஒரு கிராம் 7110 காணப்படுகிறது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளை பார்க்கும் முன்னால் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். 8 கிராமின் விலை 56,880 காணப்படுகிறது. இதுவும் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. மேலும் நமக்கு 1900-இலிருந்து குறைந்தபட்சமாக அதிகபட்சமாக 3850 வரை இந்த வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் 88% உள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். அதே வேளையில் இஸ்ரேல் ஈரான் இடையே பதட்டத்தின் காரணமாக இன்று தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் உயர்ந்து காணப்பட்டாலும் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் நமக்கு இந்திய பங்குச்சந்தை கொடுத்துள்ளது. இந்த இந்திய பங்குச்சந்தையை பற்றி நாம் இப்பொழுது விரிவாக பார்ப்போம். நமக்கு இந்திய பங்குச்சந்தை அவ்வப்போது 200 புள்ளிகள், 300 புள்ளிகள், அதே போல் சில நேரங்களில் 2000 புள்ளிகள் வரை சரிந்து காணப்பட்டாலும் அது திடீரென அதிரடியாக உயர்ந்து வரலாற்று உச்சங்களை தொட்டு கொண்டு வருகிறது. இப்போது இந்திய பங்குச்சந்தை திடீரென சரிந்து 82,500 புள்ளிகளில் காணப்படுகிறது. இன்று மட்டும் நமக்கு 1950 புள்ளிகள் சரிந்து காணப்படுவதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவு ஏற்பட போகிறது. ஏனென்றால் இதுபோல் சரிவை சந்தித்த இந்திய பங்குச்சந்தை மீண்டும் நமக்கு இந்த 6 மாதங்களில் பார்த்தால் தொடர்ச்சியாக 3000 4000 புள்ளிகள் என்று உயரப்போகிறது. இதனால் முதலீட்டாளர்கள் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி முதலீடு செய்து அதிகமான லாபங்களை பெறுகின்றனர்.